இன்றைக்கு ஒரு குட்டி கதை பார்ப்போம். இந்த கதை எத்தகையது தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு மேன்மையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை தெரிந்து கொள்ளும் வகையிலான கதை. ஏழையின் தானம். சந்திரசூடன் என்று ஒரு ராஜா இருக்காரு. அந்த ராஜா அவருடைய நாட்டில் ஒரு கோவில் கட்டணும், அதுவும் தலைநகரத்தில் அவர் இருக்கிற ஊர்லேயே ஒரு கோவில் கட்டணும்னு முடிவெடுக்கிறாரு. அதுக்கான இடத்தை தேர்வு செய்ய சொல்கிறாரு. எல்லாரும் தேடி அலைஞ்சு அமைச்சர்களும் சிற்பிகளும் அந்த கோவில் கட்டுவதற்கான நிபுணர்கள் எல்லாரும் தேடி அலைஞ்சு ஒரு இடத்த கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னன்னா, அங்கே ஒரே ஒரு சிறு குடிசை. அந்த குடிசையில் ஒரு குடியானவர் இருக்காரு. அதை பார்த்துட்டு, கோவிலுக்கு இவ்வளவு பெரிய விஸ்தாரமான இடம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இந்த குடிசையை என்ன செய்யறது, அதில் ஒருத்தர் இருக்காரே அப்படின்னு எல்லாரும் பேசுகிறாங்க. அப்போ ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் கோவிலுக்கு இதுதான் சரியான இடம்னு தீர்மானிச்சிட்டிங்கன்னா கோவிலுக்கான வேலைகளை ஆரம்பிங்க. அந்த இடத்துக்குரியவருக்கு அதுக்குரிய ஒரு மதிப்பு கொடுத்துட்டோன்னா அவர் வேறொரு இடத்துக்கு நகர்ந்து போயிடுவார், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சிற்பிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அடுத்த நாளே அங்கே நிலத்தை அளந்து எப்படி கோவில் கட்டுறதுக்கான தேவை அதுக்கு ஏற்றாற் போல நிலத்தை அளந்து அந்த வேலைகளை தொடங்குறாங்க. அப்போது நடுவில் இந்த குடிசை அவங்களுக்கு தொந்தரவாக இருக்குது. அவங்க அந்த குடிசைக்காரர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன இந்த இடத்த விட்டு எப்போ நகருவீங்கன்னு. அவர், எதுக்காக நான் இந்த இடத்த விட்டு போகணும், நான் இங்கேருந்து போக மாட்டேன், இது என்னுடைய குடிசை, இது என்னுடைய இடம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி இல்லை, இங்கே ஒரு கோவில் கட்டுறதாக சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் கட்டும்போது இந்த இடம் தொந்தரவாக இருக்கும், அதனால நீங்கள் காலி பண்ணுறது தான் நல்லது. காலி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, காலி பண்ணாமல் உட்காந்துருந்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகள் வந்து தானே இந்த கூரையை பிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க, அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஏழை ஒன்றுமே சொல்லலை, அமைதியாக அவர் பாட்டுக்கு அவர் குடிசைக்குள்ளே போயிட்டார். அடுத்த நாள் வேலையை தொடங்குறதுக்காக வராங்க. குடியானவர் அதே இடத்துல அவர் எந்த சலனமும் இல்லாமல் அங்கே இருக்கார். அடுத்த கொல்லர்கள் எல்லாம் வந்தாங்க. ஐயா, இந்த இடத்த நீங்கள் காலி பண்ணி தான் ஆகணும், எனக்கு வேலையை தொடங்கணும்னா இந்த குடிசை இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த தலைமை சிற்பி சொல்கிறாரு. அப்போ அவர் கேட்குறாரு, எதற்காக நான் காலி பண்ணணும், இது என்னுடைய இடம், அதனால என்னால் காலி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இதை அதிகாரிகள் கிட்ட தெரியப்படுத்துகிறாரு சிற்பி. அதிகாரிகள் வேகமாக வந்து ஆள் அனுப்புகிறாங்க.
இந்த இடத்துல இருக்கிற குடிசையை நீங்கள் காலி பண்ண சொல்லுங்கள், அதுக்கு எவ்வளவு பணம் ஈடாக கொடுக்கணுமோ அதை அரசாங்கம் தரும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அதிகாரிகள் அனுப்பின காவலர்கள் அவங்களும் வந்து இந்த விஷயத்தை சொல்கிறாங்க. அவர் அதெல்லாம் இல்லை, என்னால் கொடுக்க முடியாது, இது என்னுடைய இடம், அதனால நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ காவலர்களுக்கு வேற எந்த உத்தரவும் இல்லாததுனால அவங்க அதிகாரிகள் கிட்ட போய் சொல்கிறாங்க. அதிகாரி, இது என்ன, அதிகாரத்தில் இருக்கிறவங்க அனுப்பியுமே அவன் ஒன்றுமே சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறான்னா எதனால் இப்படி ஒரு அனுபவம் எனக்கு இது வரைக்கும் இல்லையே அப்படின்னு இதை அமைச்சர்கிட்ட கொண்டு போகிறாரு. அந்த அமைச்சர், இப்படியும் ஒருத்தர் காலி பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்களா, அது என்ன, நானே பேசி பார்க்குறேன் அப்படின்னு அமைச்சரே அடுத்த நாள் வந்து அந்த குடியானவர்கிட்ட பேசுகிறாரு. இந்த இடத்த நீ காலி பண்ணலைன்னா நீ பெரிய நஷ்டத்தை சந்திப்ப, இதனால பெரிய அரசாங்க தண்டனைக்கும் நீ ஆளாக நேரிடும், அதனால நீ இந்த இடத்த காலி பண்ணிட்டு போ அப்படின்னு அவர் மிரட்டுறாரு. அப்போவும் இந்த குடியானவர் எதுக்கும் பயப்படாமல் மன உறுதியோடு நின்று, இது என்னுடைய இடம், இந்த இடத்த நான் காலி பண்ண முடியாது, அதனால நீங்கள் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அழுத்தமாக நிற்கிறாரு. இதை பார்த்த அமைச்சருக்கு நாம ஏதாவது செய்ய போக இது அரசருடைய காதுக்கு போய் அதில் ஏதாவது நமக்கு பிரச்சனை வந்துட போகுதே அப்படின்னு அரசர்கிட்டயே போய் சொல்கிறாரு. இந்த மாதிரி கோவில் கட்டுற வேலைக்கு இடத்த தேர்வு செய்து அந்த வேலைகளையும் தொடங்க நீங்கள் சொன்னதைப்படி நாங்கள் ஆரம்பிக்கிறோம், ஆனால் அந்த இடத்துல ஒரே ஒரு சின்ன குடிசை இருக்குது, அந்த குடிசையில் இருக்கிறவன் அதை காலி பண்ணவே மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சு நிற்கிறான். நான் வரைக்கும் எல்லாரும் பேசி பார்த்தாச்சு, ஆனால் அவன் கேட்குறதா இல்லை. இப்போ என்ன செய்யலாம், நாம் அந்த குடிசையை பிச்சு எரிஞ்சிட்டு அடுத்த வேலையை தொடங்கலாமா அப்படின்னு அமைச்சர் கேட்க, ராஜா நிதானமாக சொல்கிறாரு, அப்படி சொல்ல முடியாது, அது அவனுடைய இடம்தானே, அதனால அவருடைய விருப்பம் என்னவோ அப்படித்தான் நம்ம நடந்துக்க முடியும், அதனால் நீங்கள் வேற இடம் பாருங்களேன் கோவிலுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கோவில் கட்டுவதற்கான சிறந்த இடம் நம்ம ஊர்லேயே இதுதான், அதனால இதை தவிர வேற இடத்த கோவிலுக்காக தேடுவது சாத்தியம் இல்லை அப்படின்னு அமைச்சர் சொல்கிறாரு. அப்படியா அப்படின்னு யோசிச்ச ராஜா, சரி அப்படின்னா அந்த குடியானவரை நாளைக்கு நம்ம சபைக்கு வர சொல்லுங்க அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்குறாரு. சபைக்கு வர சொல்லி அந்த குடியானவருக்கு உத்தரவு போகுது. மறுநாள் உத்தரவை ஏற்று அந்த குடியானவன் சபைக்கு வராரு. அப்போ ராஜா அமைதியாக அவருடைய முகத்தை அழுத்தமாக பார்த்துட்டு கேட்குறாரு, நீங்கள் அந்த குடிசையை காலி செய்யணும் அப்படின்னா அதுக்காக எவ்வளவு பணம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நாங்கள் கொடுக்குறோம், இல்லை நீங்கள் என்ன இடம் கேட்குறீங்களோ, எந்த இடத்துல உங்களுக்கு இடம் வேணும்னு கேட்குறீங்களோ அதையும் கொடுக்குறோம். இது தெய்வ காரியம், ஒரு பெரிய கோவில் கட்டுறதுக்காக நாங்கள் இந்த இடத்த தேர்ந்தெடுத்திருக்கோம், அதனால நீங்கள் இதை கொடுத்துடலாமே அப்படின்னு கேட்குறாரு.
இது நான் பிறந்த இடம், என்னுடைய தகப்பனாரும் இதே குடிசையில தான் பிறந்து வளர்ந்தார், என்னுடைய முன்னோர்களும் பல தலைமுறைகளாக நாங்கள் இதே குடிசையில தான் வாழ்ந்துக்கிட்டு வரோம், அதனால இந்த இடத்த காலி பண்ணிட்டு போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போது அதோடு இல்லாமல் இந்த அதிகாரத்தால் என்னுடைய உரிமையை எப்படி நீங்கள் பறிக்க முடியும் அப்படின்ற கேள்வியவும் குடியானவர் வைக்கிறாரு. இதுக்கு ரொம்ப நிதானமாக அமைதியாக அவருடைய முகத்தை பார்த்து ராஜா பதில் சொல்கிறாரு, இல்லை இல்லை, உங்ககிட்ட நாங்கள் அதிகாரத்தால் அந்த இடத்தை எடுத்துக்க முடியாது, அதனால தான் உங்ககிட்ட அன்பால் கேட்குறேன், இது இறைவனுக்காக செய்கிற ஒரு திருப்பணி, அதோடு கூட இந்த ஆலயம் வரும்போது இந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் பயன்பெறும்படியாக இருக்கும், அதனால உங்கள் இடத்த நீங்கள் விட்டு கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. ஒரு கணம் யோசித்த அந்த குடியானவர் சொல்கிறாரு, ராஜா இதுக்கு நான் உடன்படுறேன். என்னன்னா இந்த இடத்த அதிகாரத்தால் ஒருத்தர் எடுத்துக்குவாங்க அப்படின்னா அதுக்காக நான் போராட தயாராக இருக்கேன். அதே நேரத்தில் இந்த இடத்த விற்கணுமா அப்படின்னா அதுக்கான அவசியம் எனக்கு இல்லை, அதனால நான் அந்த இடத்த விற்க விரும்பலை. ஆனால் ஊருடைய நன்மைக்காக இந்த இடத்துல ஒரு தெய்வ கைங்கரியம், ஒரு நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னா அந்த நிலத்தை நான் தானமாக வேணும்னா நல்ல காரியத்துக்கு கொடுக்க தயாராக இருக்கேன், எனக்கு வேற எதுவும் நீங்கள் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் அந்த நிலத்தை நான் உங்களுக்கே தானமாக தருவேன், நீங்கள் என் வீட்டுக்கு வந்து அந்த தானத்தை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கேட்குறாரு. அதன்படியே மறுநாள் ராஜா அந்த குடிசைக்கு வந்து அந்த குடியானவர் தானமாக ராஜாவுக்கு கொடுக்கிற அந்த நிலத்தை கோவிலுக்காக அவர் தலைவணங்கி பெற்றுக்கொள்கிறார். இந்த கதை ரொம்ப ஏழையின் தானம். ஏழைதான், ஆனால் அவர் எந்த அதிகாரத்திற்கும் பணிஞ்சு போகலை, பணத்துக்காக பேராசைப்பட்டு எந்த ஒரு முடிவுக்கும் வரலை. ஆனால் தன்னுடைய நிலத்தை ஒரு நல்ல விஷயத்துக்கு தானமாக கொடுத்துட்டு நகர்ந்து போகிறதுக்கு அவர் தயாராக இருக்காரு. இதுதான் நம்முடைய முன்னோர்களின் பண்பாக இருந்தது அப்படிங்கிறத எடுத்து சொல்கிற இந்த கதை நம்ம குழந்தைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நாம் இந்த கதையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த கதையை பற்றி சிந்தித்து கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.